வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பருப்பு பொடி பார்க்கலாமா? இது ஹோட்டலுக்கு போனால் முதல்ல பருப்பு பொடியும் நெய்யும் தான் கொடுப்பாங்க. இதில் வந்து நிறைய பேருக்கு இந்த பருப்பு பொடினா ரொம்ப பிடிக்கும். வாங்க, இந்த பருப்பு பொடியை எப்படி நம்ம வீட்டில் செய்யலாங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பருப்பு பொடி பண்ணுறதுக்கு நான் வந்து ரெண்டு உலக்கு, அதாவது இரநூறு கிராம் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த துவரம் பருப்பு தான் பருப்பு பொடிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் பாதி பாதி கூட நீங்கள் போடலாம். ஆனால் அதனுடைய டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் தனி துவரம் பருப்பு போடும்போது தான் இந்த பருப்பு பொடி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இப்போ இதை வந்து ஃபுல் ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரை பண்ணும்போது அது வந்து செவந்து வரணும், கருகக்கூடாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த பருப்பு பொடி வந்து நல்ல மணமாக இருக்கும். நம்ம வந்து சீக்கிரமாக வறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளேமை வந்து அதிகமாக வச்சுட்டு நம்ம வந்து பருப்பு வந்து வறுக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நானும் இது குறைவான தணலில் தான் வச்சுருக்கேன். இதை நல்லா வறுத்து விட்டுக்கிட்டே இருங்க. இதுக்கு முக்கியமான பொருட்கள்லாம் வந்து ரெண்டு மூணு ரெசி இன்க்ரீடியன்ட் தான் தேவை. இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டிருக்கேன். இது வந்து காரம் வந்து இந்த மிளகு காரமும் ஒரே ஒரு ரெட் சில்லி வந்து ஒன்று மட்டும் போட்டிருக்கேன். வர மிளகாய் வந்து ஒன்று மட்டும் போட்டிருக்கேன். இந்த பருப்புக்கு இந்த காரம் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இது பருப்பு பொடி வந்து அதிகமான காரமாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் இந்த மிளகு கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அதனுடைய வாழ அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் ஏற்கனவே இது துவரம் பருப்பு இல்லையா, அதனால் மிளகும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மற்ற பொருட்கள் வேணும், இன்னும் ஒரு ரெண்டு முக்கியமான பொருட்கள், அது நான் வந்து பவுட்ரு பண்ணும்போது நான் அதை காட்டுறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா வறுத்துருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் தட்டி நல்லா ஆற வச்சிடணும். கருகிடாமல் வறுக்கணும். எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து பருப்பு பொடி வந்து நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்ற வேண்டியது இருக்கும். உங்களுக்கு நெய் அதிகமாக தெரியுது அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பவுடர் எடுத்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு கவளம், அதாவது ரெண்டு உருண்டைக்கு நீங்கள் பருப்பு பொடியை வச்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் என்ன ரெடி பண்ணியிருக்கீங்களோ அதை சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இதெல்லாம் இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் நான் இது ரெடி பண்ணியிருந்தேன். இதனுடைய வீடியோலாம் நான் வந்து நான் தனியாக போடுறேன். இன்றைக்கி நான் மெயினாக வந்து உங்களுக்கு வந்து இந்த பருப்பு பொடியை காட்டலாம் அப்படின்ட்டு தான் நான் இதை நான் வந்து இந்த ரெசிபி உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த ஒரு வரமிளகாவும் மிளகும் போட்டிருக்கேன். இதில் வந்து சீரகம் வந்து சேர்க்கலாம். அது வந்து எங்கள் வீட்டில் சீரகம் வந்து இப்போ எனக்கு எல்லாருக்கும் அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் பிடிக்காது. அதனால் நாங்கள் வந்து சீரகம் போடலை.
விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. சீரகம் போட்டால் குழம்பு மிளகாய் பொடி மாதிரி ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதனால் நாங்கள் அதை போடுறதில்ல. இப்போ இந்த பருப்பு பொடிக்கு இது போல் பவுடர் திரிக்கும் போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடியும் கொஞ்சம் தேவையான அளவு, அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு முக்கியமான பொருட்கள். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான். இது இன்னும் கொஞ்சம் ஆறணும். பாருங்கள், இந்த அளவுக்கு உப்பு போதும். இப்போ நம்ம இதை வந்து பவுடராக திரிக்கலாமா? நான் இப்போ ஒரு சின்ன ஜார் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் பருப்பு எல்லாத்தையும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து திரிச்சிட்டு வரலாம். இப்போ பாருங்கள், ரொம்பையும் ஃபைன் பவுடராக திரிக்கக்கூடாது. அது வந்து நம்ம நெய் ஊற்றிட்டு சாப்பிடும்போது அப்படியே பிசு பிசுன்னு ஒட்டும். துவரம் பருப்பு இல்லையா, அதனால் ஒரு மாதிரி ஒட்டும். அதனால் கொஞ்சம் குறகுறப்பாக இருக்கணும். ரொம்பையும் குறகுறப்பாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் குறகுறப்பாக இருக்கணும். ஃபைன் பவுடராக திரிக்க வேண்டாம், இது போல் இருக்கணும். இப்போ நம்ம இதில் வந்து நான் அப்புறம் சொன்ன அளவில் காயப்பொடியும் கொஞ்சம் உப்புத்தூளும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்பப்போ நீங்கள் தேவைக்கு இது போல் இரநூறு கிராம் அளவு போட்டு நீங்கள் அப்பப்போ நீங்கள் காலியாக காலியாக நீங்கள் இந்த பருப்பு பொடியை ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமான அளவில் ரெடி பண்ணாலும் அதனுடைய வாடை வந்து போயிடும். அந்த காட்டம், அந்த மணம் அதெல்லாம் உங்களுக்கு வந்து குறைவாயிடும். அதனால் நீங்கள் அப்பப்போ காலியாகும் பொழுது நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். பாருங்கள், ரொம்ப சிம்பிள் ரெசிபி, ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோ வரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.